நம்முடைய முகம் வந்து பளபளப்பாக அதே சமயத்தில் நல்ல ஈரப்பசையோடு வந்து இருக்கிறதுக்கும் முகத்தில் சுருக்கங்கள் வந்து வராமல் தடுக்கிறதுக்கும் நான் சொல்லக்கூடிய இந்த தண்ணீரை வந்து டெய்லி நம்ம காலையில் வெறும் வயிற்றில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய தோல் நல்லா வந்து பளபளப்பாக இருக்கும். ShreeVarma மருத்துவமனை மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். நம்முடைய முகம் வந்து பளபளப்பாக அதே சமயத்தில் நல்ல ஈரப்பசையோடு வந்து இருக்கிறதுக்கும் முகத்தில் சுருக்கங்கள் வந்து வராமல் தடுக்கிறதுக்கும் நான் சொல்லக்கூடிய இந்த தண்ணீரை வந்து டெய்லி நம்ம காலையில் வெறும் வயிற்றில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய தோல் நல்லா வந்து பளபளப்பாக இருக்கும். ஸோ நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனியா, இதை வந்து நம்ம ஊற வச்சு காலையில் வெறும் வயிற்றுல வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த தண்ணீர் வந்து நம்ம குடலை வந்து சுத்தம் பண்ணும். குடல் சுத்தம் ஆகிறதுனால நம்முடைய முகம் வந்து நல்லா பளபளப்பாக இருக்கும். ஸோ இந்த தண்ணீரை வந்து எப்படி தயாரிக்கணும் அப்படின்னா இரவே வந்து நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி விதைகள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், இது மூன்றையுமே வந்து ஒரு 500 ml தண்ணீரில் வந்து நம்ம ஊற வச்சிடுறது நல்லது. காலையில் அந்த ஜீரகம், வெந்தயம், தனியாவுடைய லைட்டாக அதை வந்து ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம வெது வெதுப்பாக இருக்கும் பொழுதே வந்து அதை வந்து எடுத்துக்கலாம். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எடுத்துக்கிறது. காலையில் ஒரு மணி நேரத்துக்குள்ளே நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து நம்ம குடலை வந்து சுத்தம் பண்ணும். ஏன்னா நம்மளுடைய குடல் வந்து ஆரோக்கியமாக இருந்தால் தான் நம்மளுடைய முகம் வந்து பளபளப்பாக இருக்கும். நிறைய பேருக்கு முகத்தில் பருக்கள் உண்டாகிறதுக்கு செரிமான கோளாறுகள் தான் வந்து முதல் காரணமாக இருக்கும். அதே மாதிரி ஹார்மோன் சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் முகத்தில் வந்து பருக்கள் வந்து உண்டாகும். ஸோ இந்த மாதிரியாக முகத்தில் பருக்கள் இருக்கிறவங்க வெந்தயம், ஜீரகம், கொத்தமல்லி இது மூன்றுமே சேர்த்து தண்ணீர் வந்து எடுத்துக்கும் போது வெந்தயத்தில் கரையக்கூடிய நார்ச்சத்துக்கள் வந்து இருக்கிறதுனால இது மலச்சிக்கல் சம்பந்தமான பிரச்சனைகள் வராமல் தடுக்கும். அதே மாதிரி வெந்தயம் வந்து நமக்கு ஹார்மோன் சம்பந்தமான பிரச்சனைகளையும் வந்து அது வரவிடாமல் தடுக்கும். கூடுதலாக வந்து ஜீரகம் அப்படிங்கிறது நம்ம ஸ்டொமக்கில் இருக்கக்கூடிய டைஜஸ்டிவ் என்சைம்ஸோட அளவு வந்து அதிகப்படுத்தும். இதனால் செரிமான கோளாறுகளும் வந்து வராமல் தடுக்கும். கொத்தமல்லி நம்ம உடம்புல வந்து தைராய்டு சம்பந்தமான பிரச்சனைகளோ இல்லை பிசிஓடி மாதிரியான பிரச்சனைகளோ இருந்துச்சு அப்படின்னா அதையும் வந்து சரி செய்யக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். ஸோ அதனால் வந்து நமக்கு ஹார்மோன் சம்பந்தமான பிரச்சனைகளால் நமக்கு முகத்தில் பருக்கள் உண்டாகக்கூடிய நபர்கள் கண்டிப்பாக காலை நேரங்களில் இந்த தண்ணீர் வந்து நம்ம எடுத்துக்கலாம். நிறைய பேருக்கு வந்து முகத்தில் சுருக்கங்கள் வந்து உண்டாகிறது, நடுத்தர வயதிலே முகத்தில் வந்து சுருக்கங்கள் வந்து உண்டாகிறது. ஸோ இது வந்து அவங்க உடம்புல இன்சுலினோட ரெசிஸ்டன்ஸ் வந்து இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு அந்த பிரச்சனைகள் வந்து இருக்கும். அதே மாதிரி கழுத்தை சுற்றி வந்து கருப்பாக இருக்கிறது, முகத்தில் அங்கங்கே கருநிற திட்டுக்கள் மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களும் காலை நேரத்தில் இந்த ஜீரகம், கொத்தமல்லி, வெந்தயம் சேர்த்து தண்ணீர் வந்து எடுத்துக்கலாம். செரிமான கோளாறுகள் வராமல் தடுக்கும், மலச்சிக்கல் வந்து வராமல் தடுக்கும். ஸோ செரிமானம் வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுனால நம்முடைய தோலும் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். ஒரு சிலருக்கு இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் மாதிரியான பிரச்சனைகள் இதனால் வந்து முகத்தில் சுருக்கங்கள் வந்து உண்டாகிறது, அந்த பிரச்சனைகளையும் வந்து குறைக்கும். கொலாஜன் உற்பத்தியும் வந்து அதிகரிக்கிறதுனால நம்முடைய தோல் வந்து நல்லா பளபளப்பாக இருக்கும். ஸோ கல்லீரலையும் புதுப்பிக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து இதற்கு இருக்குது. ஸோ அதனால் உங்களுடைய முகம் வந்து பளபளப்பாக இருக்கணும், அதே மாதிரி வந்து நல்லா சுருக்கங்கள் இல்லாமல் இளமையான ஒரு தோற்றத்தோடு இருக்கணும் அப்படின்னா ஸோ நைட்டில் இந்த 3 விதைகளையும் வந்து ஊற வச்சுட்டு காலை நேரத்தில் வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய முகம் வந்து பளபளப்பாக இருக்கும். ஸோ இன்றைக்கு நம்மளுடைய தோல் வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கான ஒரு முக்கியமான வீட்டு குறிப்பை வந்து பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக எல்லாரும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் Wellness Guruji அவர்களை ஏப்ரல் மாதம் 3ஆம் வாரம் 14ஆம் தேதி திங்கட்கிழமை பிற்பகல் 12 மணி முதல் இரவு 9 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 16ஆம் தேதி புதன்கிழமை காலை 7 மணி முதல் மதியம் 12 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 17ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 7 மணி முதல் மதியம் 4 மணி வரை நாகர்கோவிலிலும், 18ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 7 மணி முதல் மதியம் 4 மணி வரை திருநெல்வேலியிலும், 19ஆம் தேதி சனிக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை மதுரையிலும், 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை திருச்சியிலும் சந்தித்து வெல்னஸ் குருஜியின் மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசிக்கு முன்பதிவு எண்கள் 9994244111, 9500946634, 9500946635. ஆச்சாரியா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amritha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
முதுகுவலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். டாக்டர் ShreeVarma PCR maharaja thailam அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும். இப்பொழுது ஆன்லைனிலும் வாங்கலாம். For more details login to www.shreevarma.online. Call 9994211666.